பேர் கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த சங்கம் இன்னைக்கு எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, எத்தனை அலுவலகங்கள் இருக்குது, தானா நடக்கும். நீங்க தியாகம் பண்றதுக்கு தயாரா இல்லாத மனிதர்கள் அடுத்து ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது. நாளைக்கு கணக்கு வருதுன்னா வீட்டு வாடகையிலே குடியிருக்கிறோம்னு வச்சுக்கோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இல்ல வண்டியை ஒரு டிவி எடுத்திருக்கிறோம், டிவி எடுத்திருக்கிறவனுக்கே தெரியாதா? அடுத்த மாசம் எத்தனாம் தேதி டிவி கட்ட போறோம், நாளைக்கு டிவின்னா இன்னைக்கு தான் கட்டு, அதுக்கு அலையிறோம். உண்டா இல்லைங்களா? கரண்ட் பில்லு 2 மாசம் எடுக்கிறோம், எப்ப கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு அலையிறோம்? அந்த மாதிரி நம்ம எப்ப வந்து நீங்க எல்லாருமே ஒரு வருஷத்துக்கு உண்டான உணவு பொருளை நீங்க எப்ப சேவ் பண்றீங்களோ அப்பதான் நீங்க அடுத்த மனநிலையே வரும். நம்ம கவர்மெண்ட்டை கேட்கக்கூடாது, கவர்மெண்ட்டுக்கு நம்ம சொல்லணும் பதில், புரியுதுங்களா? நீங்க எல்லாம் இது மாதிரி சேவ் பண்ணி பாருங்க. இன்னும் 5 வருஷத்துக்கு தேவையான உணவு ஏதோ ஒரு இடத்துல இருந்து இருக்குது. அப்ப அதுக்கு தேவை சேவிங் பணம் இல்லை. அதான்.